ச்சே, YouTube ல கொஞ்சம் கூட வியூஸே போக மாட்டேது நம்ம வீடியோவுக்கு. ஏழே ஏழு சப்ஸ்கிரைப் தான்.
அக்கா என்னக்கா இங்கே நிற்கிறீங்க?
என்னடி செய்ய, நானும் YouTube ல வீடியோ போடணுன்ட்டு ஆசையாக YouTube ல எல்லாம் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டால் ஒரு வியூஸும் போக மாட்டுது.
எத்தனை சப்ஸ்கிரைப்க்கா?
ஏழு தாண்டி.
பரவாயில்லையே, ஏழு வந்துட்டீங்களே.
இவ ஒருத்தி அந்த ஏழும் போற வரவன் செல்ல பிடிங்கி நானே சப்ஸ்கிரைப் பண்ணதுடி.
அட அப்படியா, சரிக்கா, மனசை தளர விடாதீங்க, போக போக அதெல்லாம் ஏறிடும். சரிக்கா நான் வாரேன்.
எங்கடி போற இவ்வளவு அவசரமா?
காலிலேருந்து என் மாமியாருக்கு எனக்கு ஒரே சண்டைக்கா, எப்போ பாரு நொய் நொயின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அதை எங்கள் அம்மா அப்பா கூட்டிகிட்டு வந்து என்ன ஏதுன்னு பஞ்சாயத்து வைக்கலான்னு கூட்டிகிட்டு போகிறேன்க்கா.
மாமியாருக்கு உனக்கு சண்டையா? இது போதுமே. என்னுடைய YouTube ல வீடியோ வியூஸ் போறதுக்கும் சப்ஸ்கிரைப் அதிகமாக வரதுக்கும் இந்த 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 ஒரு விஷயம் போதுமே. அடிச்சுக்கிட்டு உருளுங்கடி. இது வீடியோ எடுத்து என் சேனலை போடுறேன், லைக்கோ சப்ஸ்கிரைபோ அள்ளிக்கிட்டு போவோம். Jolly jolly.